விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய யூடியூப் காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விபத்துக்களானது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்று எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கூட அந்த விபத்துக்களானது தொடர்ச்சியாக ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக கடந்த 6 மாதங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளிலே 1154 பேர் மரணித்துள்ளதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த் அழகியவண்ண தெரிவித்திருக்கின்றார். இந்த காலப்பகுதியிலே 1103 வீதி விபத்துகள் பதிவாகி இருப்பதாகவும் ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு கடந்த வருடத்தில் மாத்திரம் 2214 வீதி விபத்துகள் பதிவாகி இருப்பதோடு 2321 பேர் மரணித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருப்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த நிலைமையை குறைக்க அமைச்சு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். வேக கட்டுப்பாட்டுக்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 50 மில்லியன் ரூபாவை இலங்கை காவல்துறைக்கு வழங்க வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அத்தோடு போக்குவரத்து அமைச்சு தலையீட்டுடன் வீதி வேக கட்டுப்பாடு தொடர்பில் தேவையான விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி எதிர்வரும் 2 வாரங்களுக்குள்ளே வெளியிடப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருப்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த வாகனமானது தெற்கு அதிவேக வீதியினுடைய களனிகம இடைமாறலுக்கு அருகாமையிலே பிற்பகல் வேளையில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேராவுக்கு காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் அவருடைய செயலாளர் உள்ளிட்ட 3 பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருந்தார். இதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் பயணித்த வாகனமானது புத்தளம் கருவல் கஸ்வேவ பகுதியிலே விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் புத்தளம் நோக்கி சென்ற போது அவர் பயணித்த வாகனத்திற்கு முன்பாக திடீரென உந்துருளி ஒன்று பிரவேசித்திருக்கின்றது. இந்த நேரத்திலே விபத்தை தவிர்ப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த வாகனத்தை அதனுடைய சாரதி கட்டுப்படுத்த முயன்ற போது அது வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் உள்ளிட்ட எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பில் கருவலகஸ்வ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் லபுக்கலை டொப்பாஸ் பகுதியிலே தனியார் பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. காலை வேளையில் இடம்பெற்ற அந்த விபத்திலே 37 பேர் காயமடைந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றை இவ்வாறு வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலே குறித்த பேருந்தில் 42 பேர் பயணித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று காலை வேளையில் ஒரு விபத்து ஒன்று பதிவாகி இருக்கிறது. மொரட்டுவ பண்டாரகம வீதியில் உள்ள தெல்கட சந்தையிலே அமைந்திருக்கக்கூடிய பஸ் தரிப்பிடத்தில் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி 19 வயதுடைய இளைஞர் சம்பவத்திலே பலியாகி இருப்பதாக மொரந்துடுவ போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று நாளில் இந்த விபத்தானது பதிவாகி இருக்கிறது. பாணந்துறையிலே பிறந்தநாள் வீடொன்றிற்கு உதவி சமையற்காரராக வேலை செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது இந்த சம்பவமானது இடம்பெற்று இந்த இளைஞர் சம்பவத்திலே பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி விபத்துக்கள் பல இடங்களிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், வாகனங்களை கவனமாக செலுத்திச் செல்ல வேண்டும் என்பதை உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.